Hi friends, welcome to COOKWITHSG channel. இன்றைக்கி வந்து பொரி வறுக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பொரி வறுக்கலாம். நல்லா கம கமன்னு மணமாக வறுக்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேறு பொரி வந்து ஒரு வக்கா பொரி எடுத்துருக்குது. அதுக்கு வந்து 100 கிராம் நடக்கலை பருப்பு, 100 கிராம் பொட்டுக்கடலை, ஒரு 50 கிராம் பூண்டு நல்லா உரித்து தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அதுக்கு வந்து மோர் மிளகாய் வந்து நல்லா இப்படி பொடி பொடியாக கிள்ளி எடுத்துக்கோணும். மோர் மிளகாய், கருகாப்பிள், ஜீரகம், கடுகு, தாளிக்கிறதுக்கு நெய், தேங்காய் எண்ணெய், இது எல்லாம் வச்சு நம்ம தாளிக்கலாம் வாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நல்லா பெரிய வடைச்சட்டி வைக்கணும் பொரி வறுக்கிறதுக்கு. நெய் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நெய் வேணுனாலும் நெய் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் வேணுனாலும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் அதை ஒரு 2 ஸ்பூனு, தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தி இருக்கிறேன். பாருங்க, நல்லா எண்ணெயும் நெய்யும் சூடாகட்டு. இப்போது கடுகு, ஜீரகம். ஜீரகத்தை வந்து சும்மா லைட்டாக கொட்டி வச்சுருக்கிறேன். பூண்டெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கு. பூண்டு கொஞ்சம் செவக்கட்டு. பூண்டு ஒரு பாதி செவந்து வந்திருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மோர் மிளகாய் போட்டுக்கலாம். கருகாப்பிள், சூப்பராக மணம், பூண்டு மணம், கருகாப்பிள் மணம், மோர் மிளகாய் எல்லாம் போட்டு வறுக்கையில் சூப்பராக மணம் வரும், சுவையாக இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு கருகாப்பிள் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும், மோர் மிளகா கலர் மாறணும், பூண்டும் கலர் மாறணும். இந்த சமயத்தில் நாம் இப்போ வந்து கடலை போடணும். இது நல்லா வறுபடணும்.
நடக்கல்லையும் பொட்டுக்கல்லையும் நல்லா வணங்கியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வணங்கி பொரியட்டும். நல்லா கடலை, பூண்டு, மோர் மிளகாய் எல்லாம் நல்லா வணங்கி வந்தாச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பொரியை உள்ள கொட்டி நல்லா வறுத்து விடலாம். பொரியை இப்படி நல்லா முறத்தில் போட்டு இப்படி நேம்புடு மாதிரி போட்டுட்டோம்னா அடியில் வேறு இந்த மாதிரி தூள் இருக்குது, இது வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆகும். பொரி கொட்டையில் தீ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோணும். நல்லா பெரட்டி விட்டு எல்லா பக்கமும் ஈவனாக கலந்து வரணும். நல்லா கலங்கி வந்தாச்சு. வர இந்த அளவுக்கு பொரிக்கும் கடலைக்கு கொஞ்சம் நிறைய போடணும். பொரியும் கடலையும் நிறைய போட்டால் நல்லா இருக்கும். இப்படி நல்லா வறுத்து ஒரு டப்பாவில், பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுட்டா தேவைங்கையில் சாயங்காலம் நேரம் கொஞ்சம் Snacks சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நல்லா மொறு மொறுன்னு பொரி, பூண்டு, மோர் மிளகா எல்லாம் போட்டு வறுத்து ரெடி ஆயாச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சூப்பராக இருக்குது.